தெரியும், முருகனுடைய ஆறு படை வீடு. ஆறு படை வீடுன்னா ஒன்றாம் படை வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில் இருக்கு. ரெண்டாம் படை சொல்ற வீடு வந்து திருச்செந்தூர்ல இருக்கு. மூணாம் படை வந்து பழனியில இருக்கு. நான்காம் படை பாபநாசத்துல இருக்கு. அஞ்சாவது திருத்தணி, ஆறாவது சுவாமிமலை. இது எல்லாத்தையும் தெரியும். முருகனுடைய பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆறு படை வீடு. இந்த ஆறு படை வீடுல நான்காம் படை வீடு பாபநாசம். அதுல வந்து மலை மேல இருக்கிறாரு அவரு. எப்படி போய் பார்க்க முடியும்? முருகன்னாவே மலையில தானே இருப்பாரு நிறையா. அப்ப பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கு. இருந்துகிட்டு இருக்கும்போது மழை பெய்யுது பாருங்க. ஆடி மாசம்னா மழை பெய்யுது. திருவிழா காலத்துல எல்லா ஊர்லயும் மழை பெய்யுது. அப்ப நடந்து மேல ஏறி போக முடியல. உடனே எங்க தலைவர் பேராசிரியர் என்ன சொல்றாரு தெரியுமா? சட்டமன்றத்துல நான்காம் படை வீடாக இருக்கக்கூடிய சுவாமி மலைக்கு மேல ஏற முடியல பக்தர்களால், கால் வலிக்குது, வயசானவங்க இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்க லிப்ட் வசதி செஞ்சு தரணும்னு சொல்லி மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் 3 கோடியே 51 லட்சத்தை என்ன செய்யறாரு, ஒதுக்குறாரு. லிப்ட் நாங்க திறக்க போறோம். தலைவர் பேராசிரியருடைய உத்தரவு தான் எங்களுடைய நடைமுறை. எங்கள் மார்க்கம் எங்களுடைய திருக்குறளே சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் மார்க்கம் உங்களுது, அவர் மார்க்கம் அவர்களுது. இதுல வந்து பாருங்களேன், சண்டை போடாதீங்கன்னு காவல்துறை வந்து என்ன சொல்லுவான், ஏதாவது சொல்லுவாங்க. என்னன்னா நம்மளே பிரிக்கிறாங்க. என்ன சொல்றான், இப்ப என் மேல 4 வழக்கு போட்டிருக்கான், போட்டுக்க போ, பேஸ் பண்ண வேண்டியதுதான். திருவிழாக்காண்டி ஒரு வழக்கு இவர் வாங்கி கொடுத்திருக்காரு, எல்லாரும் வாங்கி கொடுத்தாங்க, இவரு வாங்கி கொடுத்திருக்கிறாரு, பிரச்சனை பேஸ் பண்ணுவோம். ஆனால் இது திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய இருக்கிற வரைக்கும் உங்களை மாதிரி அயோக்கியத்தனத்தை நாங்கள் முறியடிப்போம். இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு சமத்துவத்தை தமிழ்நாடு இந்தியாவை உருவாக்க கனவு இந்த இன்னிசை கட்சி.